அனைவருக்கும் வணக்கம். நம்ம நந்திவரம் சமூக பொதுப்பணிக்குழு உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். இது எங்கே இருக்குதுன்னா, நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் நம்பர் 6 நந்திவர கிராமம். நந்திவர கிராமம் இல்லை, நம்ம பகுதியில் உள்ள மிகப்பெரிய ஏரி ஈசா ஏரி சொல்லுவோம். இந்த ஏரிக்கரையில் தான் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம ஊருடைய இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம நந்திவரம் சமூக பொதுப்பணி குழுன்ற ஒன்று ஏற்படுத்தி அது மூலமாக மரக்கன்றுகள் நடுறது, சமூக பணி செய்யறது, அதான் ரோடு ஓரத்தில் சாலை ஓரத்துலலாம் மரக்கன்றுகள் நடுறது, ஏரி ஓரங்கள்லாம் பனை விதை நடுறது, மற்றும் நம்ம ஊரில் முக்கியமான இடங்கள்லாம் வந்து சிசிடிவி கேமரா வைக்கிறது, நம்ம ஊரை வந்து சுத்தமாக வைத்துக்கொள்வது, நம்ம பகுதியை வந்து தூய்மையான பகுதியாகவும் வைத்துக்கொள்வது, நீர்நிலையை பராமரிப்பு பாதுகாப்பது, அதெல்லாம் பணிகள். அதோடைய இதுதான் இங்கே வந்து பனை விதைகளை நட்டு இதெல்லாம் ஆண்டுதோறும் வந்து பனை விதைகளை கலெக்ட் பண்ணி இந்த பகுதியில் வந்து நடுறது. அதனுடைய இது தான் இன்றைக்கி வந்து இத்தனை பனை மரங்கள் எப்படி இருக்கும், நல்லா இருக்கும், அருமையாக. இந்த மாதிரி ஏகப்பட்ட மரங்கள் நட்டு விதைகளை நட்டு வச்சுருக்கோம். இதே போல் நீங்களும் ஒரு குழுவாக ஏற்படுத்தி சமூக பணியை செய்யும்போது பனை விதைகளை நடவு செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். பாருங்கள் எப்படி அருமையாக இருக்கும். எல்லாம் வந்து இது காலங்காலமாக நம்ம தலைமுறை பேசுகிற அளவுக்கு இருக்கும். பனை மரம், பனை மரத்தை காப்போம், மனித குலத்தை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.